முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 134. தலைப்பு வாதப்போரில் வென்ற அஷ்டவக்ரன். Ashtavakra won the discussion. Vana Parva section 134. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: அஷ்டவக்ரன் வந்தின், அதாவது வந்தி அவர்களின் வாதப்போர், அஷ்டவக்கிரன் வெல்வது, வந்தினை கடலில் மூழ்கச் சொல்வது, வந்தின் அஷ்டவக்ரனின் தந்தையை வரவழைத்துக் கொடுப்பது, ககோடர் தனது மகனான அஷ்டவக்ரனை நதியில் மூழ்கச் செய்து கோணலான உடலை நிமிர்த்தியது. இப்பொழுது வனபருவம் பகுதி 134, வாதப்போரில் வென்ற அஷ்டவக்ரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். அஷ்டவக்ரன் மன்னன் ஜனகனிடம் சொன்னான், ஓ மன்னா ஜனகா, ஓ கடுமையான நிலங்கள் கொண்ட பகுதிகளின் தலைவனே, ஒப்பற்ற சக்திகள் கொண்டு ஒரே இடத்தில் கூடியிருக்கும் இந்த ஏகாதிபதிகளின் சபையில் சர்ச்சைகளின் தலைவனான வந்தினை என்னால் காண முடியவில்லை. அகன்ற நீர்ப்பரப்பின் மேல் அன்னத்தை, அதாவது அன்னப்பறவையை தேடுவது போல நான் அவனை, அந்த வந்தினை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஓ வந்தினே, நீ உன்னை சர்ச்சைகள், அதாவது வாதம் செய்வதில் முதன்மையானவனாக கருதி கொள்கிறாய். என்னுடன் நீ பந்தயத்தில் ஈடுபட்டதும் நதியின் ஓட்டம் போல உனது பேச்சு சரளமாக இருக்காது. நான் முழுமையாக சுடர்விட்டெறியும் நெருப்பு போன்றவன். ஓ வந்தினே, என் முன் அமைதியாக இரு, தூங்கிக் கொண்டிருக்கும் புலியை எழுப்பாதே என்றான் அஷ்டவக்ரன். வாயின் ஓரங்களை நாவால் நக்கிக் கொண்டிருக்கும் விஷம் கொண்ட பாம்பின் தலை மீது நீ மிதித்ததால் உனது காலால் காயமடைந்த அந்த பாம்பின் கடியில் இருந்து நீ தப்ப முடியாது. பலத்தில் கர்வம் கொண்ட பலமற்ற மனிதன் மலையை குத்த முயன்றால் அவனது கைகளுக்கும் நகங்களுக்கும் காயம் ஏற்படுகின்றன. ஆனால் மலையின் மீது எந்த காயமும் இருப்பதில்லை. மைனாக மலைக்கு மற்ற மலைகள் எப்படி தாழ்ந்தனவோ, காளைகளுக்கு கன்றுகள் எப்படி தாழ்ந்தனவோ, அதே போல மிதிலையின் தலைவனுக்கு பூமியின் பிற மன்னர்கள் அனைவரும் தாழ்ந்தவர்களே. இந்திரனே தேவர்களில் முதன்மையானவன், கங்கையே நதிகளில் சிறந்தவள். ஆகையால் ஓ மன்னா ஜனகனே, நீ மட்டுமே ஏகாதிபதிகளில் மிகச் சிறந்தவன். ஓ மன்னா, வந்தினை எனது முன்னிலைக்கு கொண்டு வரச் செய் என்றான் அஷ்டவக்ரன்.
லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ யுதிஷ்டிரா, வந்தின் மீது கோபத்திலிருந்த அஷ்டவக்ரன் அந்த சபையில் இப்படி முழங்கிய பிறகு எனது கேள்விகளுக்கு நீ பதில் சொல், நான் உனது கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன் என்றான். அதற்கு வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னான், ஒரே நெருப்புதான் பல உருவங்களில் மூட்டப்படுகிறது. ஒரே சூரியன்தான் இந்த முழு உலகத்துக்கும் ஒளியூட்டுகிறான். தேவர்கள் தலைவனான இந்திரன் என்ற ஒரே வீரன்தான் எதிரிகளை அழிக்கிறான். யமன் ஒருவனே பித்ருகளின் ஒரே தலைவனாக இருக்கிறான் என்றார் வந்தின். அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், இரு நண்பர்களான இந்திரனும் அக்னியும் எப்போது நகர்வது இருவராகவே. நாரதரும் பர்வதரும் தெய்வீக முனிவர்களாகிய இருவரே. அசுவினி குமாரர்கள் இருவரே. ஒரு தேரின் சக்கரங்கள் இரண்டே. தெய்வத்தால் விதிக்கப்பட்டு கணவனும் மனைவியுமாக வாழும் ஒரு இணையில் இருவரே உள்ளனர் என்றான். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னான், செயல்களின் வினையால் மூன்று விதமான உயிரினங்கள் உண்டாகின்றன. மூன்று வேதங்கள் இணைந்து வாஜபேயம் என்ற வேள்வியை செய்கின்றன. மூன்று வேறு காலங்களில் அத்வர்யுக்கள், அதாவது மூன்று வர்ணத்தார் வேள்விச் சடங்குகளை செய்கின்றனர். மூன்று என்பது உலகங்களின் எண்ணிக்கை. சொர்க்கம், நரகம், பூமி. தெய்வீக ஒளிகளும் மூன்றாக உள்ளன. சூரியன், சந்திரன், நெருப்பு என்றார். அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், அந்தணர்களின் ஆசிரமங்கள் நான்கு. நான்கு வர்ணங்கள் வேள்விகளை செய்கின்றன. முக்கியமான திசைகள் நான்கு. எழுத்துகளின் எண்ணிக்கை நான்காகும். அதாவது அகாரம், ஊகாரம், மகாரம் மற்றும் அர்த்த மாத்திரை, அதாவது புள்ளி ஆகிய எழுத்துக்கள் சேர்ந்தனவே ஓம் என்ற வடிவம். பசுவின் கால்களும் நான்கு என்பது எப்போதும் அறியப்பட்டதே என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னார், நெருப்புகளின் எண்ணிக்கை 5. பங்கி என்ற செய்யுளடி 5 அடி கொண்டது. வேள்விகள் 5. 5 பூட்டுகள், அதாவது அப்சரஸ்களின் தலையில் இருப்பதாக வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது. உலகில் அறியப்பட்ட புனிதமான ஆறுகள் 5 என்றார் வந்தின்.
அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், புனித நெருப்பை நிறுவும் வேளையில், அதாவது வேள்வியில் 6 பசுக்களை வேள்விக்குடையாக தட்சணையாக சிலர் கேட்கின்றனர். காலச்சக்கரத்திற்கு சொந்தமான பருவங்கள் 6, புலன்களின் எண்ணிக்கை 6. கிருத்திகை நட்சத்திர கூட்டத்தில் 6 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அனைத்து வேதங்களிலும் சாத்தியஸ்கங்கள் என்கிற வேள்விச் சடங்குகள் 6 என்று காட்டப்படுகின்றன என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னார், 7 எண்ணிக்கையில் வளர்ப்பு விலங்குகள் இருக்கின்றன. வனவிலங்குகள் 7 ஆகும். ஒரு வேள்வியின் முடிவில் 7 செய்யுளடிகள் சொல்லப்படுகின்றன. ஒரு வேள்வியின் முடிவில் 7 செய்யுளடிகள் சொல்லப்படுகின்றன. முனிவர்கள் 7. உலகில் அஞ்சலி செலுத்தும் வடிவங்கள் 7ஆக முன்வைக்கப்படுகின்றன. வீணையின் தந்திகள் 7 என்பது அறியப்பட்டதே என்றார். அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், நூற்றுக்கணக்கானவற்றை அடக்கி வைத்துக் கொண்டிருப்பது 8 பைகள், அதாவது சணலாலான கோணிகள். சிங்கங்களை வேட்டையாடும் சரபத்துடைய, அதாவது சரபம், கால்களின் எண்ணிக்கை 8. தேவர்களில் 8 பேர் வசுக்கள் என்று கேள்விப்படுகிறோம். வேள்விகளில் உள்ள யூபங்கள், அதாவது வேள்வி கம்பங்கள் 8 பட்டைகள் கொண்டவை என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னான், பித்ருக்களுக்கு, அதாவது மூதாதையர்களுக்கு செய்யப்படும் வேள்விகள், அதாவது சாமிதேனி என்ற நெருப்பு கிண்டப்படும் போது 9 மந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. படைப்பின் செயல்முறைகள் 9 செயல்பாடுகளாக நியமிக்கப்பட்டுள்ளன. பிருகதே என்ற செய்யுளடி 9 எழுத்துக்கள் கொண்டது. கணக்கில் 9 எண்களே எப்போதும் உள்ளன என்றார் வந்தின். அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், இவ்வுலக மனிதரின் அறிவுடலுக்குள் நுழைந்தால் அந்த ஆன்மாவுக்கு முக்கிய திக்குகளின் எண்ணிக்கை 10 என்று சொல்லப்படுகிறது. 10 நூறுகள் 1000 ஆகும். பெண்கள் கருவை 10 மாதங்கள் சுமக்கின்றனர். உண்மை ஞானத்தை, அதாவது உண்மை தத்துவத்தை உரைக்கும் ஆசிரியர்கள் 10 பேர். அதை வெறுப்பவர்கள், அதாவது தத்துவத்தை நிராகரிப்பவர்கள் 10 பேர். அதை கற்கும் தகுதி படைத்தோர் 10 பேராகும் என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னார், உயிரினங்களுக்கு இன்பம் தரக்கூடிய பொருட்கள் 11. யூபங்களின் வேள்விக் கம்பங்களின் எண்ணிக்கை 11 ஆகும். உயிருள்ள எவருக்கும் இயல்பு நிலை மாற்றம் 11 ஆகும். சொர்க்கத்தில் இருக்கும் தேவர்களில் ருத்திரர்கள் 11 பேராகும் என்றார்.
அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், ஒரு வருடம் 12 மாதங்களை கொண்டது. ஜகதி என்ற செய்யுளடி 12 எழுத்துக்களால் ஆனது. சிறு வேள்விகள் 12 ஆகும். கற்றவர்கள் சொற்படி ஆதித்யர்கள் 12 பேர் என்றான். வந்தின் அஷ்டவக்ரனிடம் சொன்னார், 13வது சந்திர நாள் திரையோதசி திதி மிக மங்களகரமானதாக கருதப்படுகிறது. உலகில் 13 தீவுகள் இருக்கின்றன என்றார் வந்தின். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார். இவ்வளவு தூரம் சொன்னதும் வந்தின் நிறுத்திவிட்டார். அதன் பேரில் அஷ்டவக்ரன் மீதி பாதி ஸ்லோகத்தை சொன்னான். அஷ்டவக்ரன் வந்தினிடம் சொன்னான், கேசியால் 13 வேள்விகள் செய்யப்பட்டன. வேதத்தின் அதிச்சந்தங்களால் 13ம் விழுங்கப்பட்டன என்றான் அஷ்டவக்ரன். அஷ்டவக்ரர் பேசுவதையும் சூதனின் மகன் அந்த வந்தின் தலை தாழ்த்தி சிந்தனையில் ஆழ்ந்து அமைதி அடைந்ததையும் கண்ட அந்த சபை பெரும் கூச்சலை ஏற்படுத்தியது. மன்னன் ஜனகனால் நடத்தப்பட்ட அந்த அற்புதமான வேள்வியில் இப்படி அமளி எழுந்தபோது மிகவும் திருப்தியடைந்த அந்தணர்கள் கூப்பிய கரங்களுடன் அஷ்டவக்ரனை அணுகி அவனுக்கு அஞ்சலி செலுத்தத் தொடங்கினர். அதன் பிறகு அஷ்டவக்ரன் சொன்னான், இதற்கு முன்னால் இந்த மனிதன் வந்தின் சர்ச்சைகளில் அந்தணர்களை வீழ்த்தி அவர்களை நீருக்குள் வீழ்த்துவதை வழக்கமாக வைத்திருந்தான். இன்று வந்தினும் அதே விதியை சந்திக்கட்டும், அவனை பிடித்து நீரில் மூழ்கடியிடுங்கள் என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் மன்னன் ஜனகனிடம் சொன்னார், ஓ ஜனகா, நான் மன்னன் வருணனின் மகனாவேன். இங்கே உனது வேள்வி நடக்கப்படும் போதே அங்கேயும் எனது தந்தையான வருணனின் உலகத்திலேயும் 12 வருடங்கள் நீளும் வேள்வி நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலேயே நான் முதன்மையான அந்தணர்களை அங்கே நீரில் மூழ்கடித்து அனுப்பி வைத்தேன். அவர்கள் வருணனின் வேள்விக்கு சாட்சியாக இருக்க சென்றிருக்கிறார்கள். அதோ பார், அவர்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வணங்கப்பட வேண்டிய அஷ்டவக்ரருக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். இவரது கருணையால் நான் இன்று என்னை பெற்றவருடன் அந்த வருணனுடன் சேர்ந்து கொள்ளப் போகிறேன் என்றார் வந்தின். அஷ்டவக்ரன் சொன்னான், வார்த்தைகள் அல்லது நுணுக்கத்தின் மூலமாக அந்தணர்களை வீழ்த்திய வந்தின் அவர்களை கடலின் நீரில் மூழ்கடித்தான். வேத உண்மையை மறைத்து தவறான வாதங்கள் மூலமாக அவர்களை அடக்கினான்.
அவர்களை நான் இன்று என் ஞானத்தின் விளைவால் காப்பாற்றினேன். இதை கபடற்ற வெளிப்படைத்தன்மை கொண்ட மனிதர்கள் தீர்மானிக்கட்டும். நல்லது கெட்டது அறிந்த நெருப்பு நேர்மையானவர்களின் உடலை எரிக்காமல் விட்டு அவர்களிடம் சார்பு நிலை, அதாவது பாரபட்சம் கொள்கிறது. ஆகவே சிறுவர்கள் பேசும் பேசும் திறமை குறைந்தவர்களாக இருப்பினும் நல்ல மனிதர்கள் அச்சிறுவர்களின் முயற்சிகளில் அவர்களுக்கு ஆதரவாகவே முடிவு எடுப்பார்கள். ஓ ஜனகா, நறுவிலி மரத்தின் அதன் கனியை உண்டதன் விளைவாக வந்தினின் போதனைகளை கேட்டதால் உணர்வை இழந்தது எனது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அல்லது வந்தினின் முகத்துதி உனது உணர்வை திருடிவிட்டதா? யானை ஒன்று என் வார்த்தைகளால் எனும் கொக்கியால் துளைக்கப்பட்டும் அதை அறிய மறுப்பது போல நீ என் வார்த்தைகளை கேட்க மறுக்கிறாய் என்றான் அஷ்டவக்ரன். ஜனகன் அஷ்டவக்ரனிடம் சொன்னான், உமது வார்த்தைகளை கேட்ட பிறகு அவற்றை நான் அற்புதமானதும் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதுமாக எடுத்துக்கொள்கிறேன். உமது வடிவம் கூட மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாக வெளிப்படையாக தெரிகிறது. இன்று வந்தினை நீர் வாதத்தில் தோற்கடித்ததால் உம்வசம் அவரை ஒப்படைக்கிறேன் என்றான் மன்னன் ஜனகன். அஷ்டவக்ரன் ஜனகனிடம் சொன்னான், ஓ மன்னா, வந்தின் உயிருடன் இருப்பதால் எனது எந்த நோக்கத்திற்கும் பயன்படப் போவதில்லை. உண்மையில் வருணன் அவனது தந்தையானால் அவன் கடலில் மூழ்கட்டும் என்றான் அஷ்டவக்ரன். வந்தின் சொன்னார், நான் மன்னன் வருணனின் மகனே இத்தருணத்திலேயே, ஆகையால் மூழ்குவதில் எனக்கு எந்த பயமும் இல்லை. அஷ்டவக்ரர் நீண்ட காலத்திற்கு முன்பு தொலைந்து போன தனது தந்தை ககோடரை காண்பார் என்றார் வந்தின். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், பிறகு வருணனால் முறையாக வழிபடப்பட்ட அந்த அந்தணர்கள் அனைவரும் ஜனகனுக்கு முன்பாக நீரிலிருந்து எழுந்து வந்தனர். ககோடர் சொன்னார், ஓ ஜனகா, இதற்காகவே மனிதர்கள் நற்செயல்களை, அதாவது வேள்விகள் போன்றவற்றை செய்து மகன்களுக்காக வேண்டுகிறார்கள். நான் எதில் தவறெண்ணினேனோ அது என் மகனால் அடையப்பட்டது. பலமற்ற மனிதர்கள் பலம் பொருந்திய மகனை பெறுவார்கள். மக்கு மனிதர்கள் அறிவார்ந்த மகன்களை பெறுவார்கள். கல்வியற்றவர்கள் கல்வியில் சிறந்தவனை மகனாக பெறுவார்கள் என்றார் ககோடர்.
வந்தின் சொன்னார், ஓ ஏகாதிபதி ஜனகா, உனது கூரிய கோடரியாலேயே யமன் தனது எதிரிகளின் தலைகளை கொய்கிறான். உமக்கு வளமை உண்டாகட்டும். மன்னன் ஜனகனின் இந்த வேள்வியால் உக்தா, அதாவது உக்தயம் சடங்குகளுக்குரிய முதன்மையான மந்திரங்கள் சொல்லப்பட்டு சோமச்சாரும் போதுமான அளவு குடிக்கப்பட்டுள்ளது. மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் நேரடியாக நேரில் வந்த தேவர்களும் தங்கள் புனிதமான பங்குகளை பெற்றுவிட்டனர் என்றார் வந்தின். லோமசர் யுதிஷனிடம் சொன்னார், மேம்பட்ட பிரகாசத்துடன் அந்தணர்கள் நீரிலிருந்து உயர்ந்து வந்தபோது வந்தின் மன்னன் ஜனகனின் அனுமதியுடன் கடலின் நீருக்குள் இறங்கினார். பிறகு சூதனின் மகனை அந்த வந்தினை வென்ற அஷ்டவக்கிரன் தனது தந்தையை வழிபட்டான். தானும் நீரிலிருந்து வந்த அந்தணர்களால் வழிபடப்பட்டான். பிறகு அஷ்டவக்கிரன் தனது ஆசிரமத்திற்கு தனது மாமனுடன், அதாவது ஸ்வேதகேதுவுடன் சென்றான். பிறகு அவனது அந்த அஷ்டவக்ரனின் தாயின், அதாவது தாய் சுஜாதாவின் முன்னிலையில் அவனது தந்தை ககோடர் அவனிடம், அந்த அஷ்டவக்ரனிடம் சொன்னார், ஓ மகனே, விரைவாக இந்த சமங்கா நதிக்குள் இறங்கு என்றார். அதன்படி அவனும் அந்த நீருக்குள் இறங்கினான். அவன் நீருக்குள் மூழ்கியதும் அவனது கோணலான உறுப்புகள் அனைத்தும் உடனே நிமிர்த்தப்பட்டன. அந்த நாளிலிருந்து அந்த நதி சமங்கா என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அது முதல் அவள் அந்த சமங்கா நதி பாவங்களை சுத்திகரிக்கும் அறம் பயில ஆரம்பித்தாள். அவளுக்குள் அந்த சமங்கா நதியினுள் நீராடும் ஒருவன் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறான். ஆகையால் ஓ யுதிஷ்டிரா, நீ உனது தம்பிகளுடனும் மனைவியுடனும் நீருக்குள் இறங்கி சுத்திகரிப்பை செய். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, ஓ அஜமீட குலத்தின் வழித்தோன்றலே, இங்கே உனது தம்பிகளுடனும் அந்தணர்களுடனும் மகிழ்ச்சியாக வசித்து நற்செயல்கள் செய்யும் நோக்கோடு மற்ற பிற தகுதிகளை வளர்க்கும் நற்செயல்களை செய் என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி 134 வாதப்போரில் வென்ற அஷ்டவக்ரன் இப்பதிவு நிறைவுற்றது.